ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து ஆறாம் திருமொழி. கரெக்டா? இது வந்து திருக்குறுங்குடி பாசுரம். திருக்குறுங்குடியில் ரெண்டாவது பதிகம். இது முதல் பதிகம் நாம் போன வாரம் சேவிச்சோம். ஸோ இந்த பாசுரத்தில் முதல் பதிகம் இந்த இடத்துல ஒரு ஆழ்வாராக எழுதினது. அந்த தலைவி பாசுரம் இல்லைங்கிறதுக்கோசரம் சொல்கிறேன் நான். ஆழ்வார் தன்னிலையில் எழுதினது இந்த பாசுரம். முதல் பாசுரம். அக்கும் புலியின் நதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் போலம் தக்க மரத்தின் தாழ்சினையேறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிர உண்ணும் குறுங்குடியே. அக்கின் அக்கும் புலியின் நதழும். அக்கும்னா எலும்ப சொல்றார். புலியின் நதழும் புலியோட தோலை போத்தின்னு இருக்கார். எந்த சுவாமி? சிவபிரான சொல்றார். அக்கும் புலியும் புலியின் நதழும் உடையார் அவர் ஒருவர். இந்த சிவபெருமான் பக்கம் நின்ன பண்பரூர் போலும் வளர்த்தனன் திரிபுரம் எரித்தனன் சொல்வர் நம்மாழ்வார். அதே மாதிரி தன்னுடைய ஒரு பகுதியாக வைத்து கொண்டிருக்கிறான் சிவபிரானை அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இதை இந்த முதல் லைன் அதான், முதல் ரெண்டு லைன் அதான் அர்த்தம். அக்கும் புலியனதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நின்ன பண்பரூர் போலும் தக்க மரத்தின் சாழ்சினை ஏறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிர உண்ணும் குறுங்குடியே. தக்க மரத்தின் தான் ஏறுவதற்கு வசதியாக இருக்கிற மரம், சின்ன மரம், அதோட தாழ்சினை ஏறி தாழ்ந்திருக்கிற ஒரு கிளையில ஏறுறது. எது ஏறுறது? கொக்கின் பிள்ளை. கொக்கோட சின்ன கொக்கு இருப்பார், அது அந்த மரத்தில் ஏறுறது. தாழ்சினை ஏறி மரத்தில் ஏறி வெள்ளிர உண்ணும் குறுங்குடியே தாய்வாயில். அவன் அந்த கொக்கோட அம்மா வந்து அதுக்கு ஒரு சின்ன அந்த இறாங்கிற அந்த மீனை கொடுக்குறான். அதை கொடுக்கறதுக்கோசரம் இது மரத்தில் ஏறுற குறுங்குடியே. புரிஞ்சுங்களா? இதெல்லாம் நிறைய கற்பனைக்கு பெரியவா சொல்லியிருக்கான். பெருமாளை பற்றி தாயாகவும் நம்மளெல்லாம் பக்தர்களாகவும் இல்லை குரு இப்படியெல்லாம் வச்சுக்கலாம். நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பெருமாளை அடைய முடியும். புரிஞ்சுக்கலாம்? நம்ம நான் மாற்றிக்க முடியாது. ஸோ நம்ம அறிவுக்கு ஏற்றார் மாதிரி நம்முடைய அனுபவத்திற்கு ஏற்றார் போல நமக்கு அருள் செய்வான் பெருமாள். அருள் செய்யாமல் இருக்க மாட்டான். அதான் இந்த மாவிட்ட இந்த புஸ்தகம் கொடு, உங்கள்கிட்ட புஸ்தகம் கொடுக்கட்டுமா? இந்த புஸ்தகத்தை கொடுங்கப்பா, படிக்க முடியுமா பாருங்க. ஸோ இதான் பார்க்கணும். சேர்ந்து படிக்க முடியுமா?
அதை எடுத்து கொடுத்துருங்க, பக்கம் எடுத்து கொடுத்துருங்க.
கடைசி ஒம்பது பாடம் ரொம்ப ஜாஸ்தி போயிட்டோம். அந்த புஸ்தகத்தில் நிறைய முடிச்சுட்டோம் நம்ம. இங்கே இருக்கு.
பார்த்துருவீங்களா?
பொடி எழுத்தா இருக்கு.
முதல் பாசுரம் படிக்கலாமா? சேர்ந்து படிக்கிறதுல கஷ்டம் இல்லை, அர்த்தம் புரியுது உங்களுக்கு. அக்கும் புலியின் நதழும் உடையார் அவன் ஒருவர் பக்கம் நிற்க நின்ன பண்பரூர் போலும் தக்க மரத்தின் தாழ்ச்சினை ஏறி தாய் வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிர உண்ணும் குறுங்குடியே துங்கார் அறவத்திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதரூர் போலும் செங்கால அன்னம் செங்கால் அன்னம் திகழ்தன் பனையில் படையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. பெரியவா அர்த்தம் பண்ணும்போது இந்த மூணாவது லைன்லேருந்து ஆரம்பிக்கிறான். இந்த குறுங்குடி அந்த பெருமாளுடைய ஊர் போலும்னு அர்த்தம் பண்ணிக்கிறான். புரிஞ்சுக்கா? தக்க முதல் பாசுரத்தில் தக்க மரத்தின் தாழ்ச்சினை ஏறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிர உண்ணும் குறுங்குடி பண்பரூர் போலும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ ரெண்டாவது மூணாவது லைன்லேருந்து படிக்கலாம். செங்கால் அன்னம் திகழ் தன்பனையில் பிடைகூடும். நல்ல வயல்ல அன்னமெல்லாம் இருக்குது, தன்னோட பிடையோடு சேர்ந்து எங்கே இருக்குது? செங்கார் கமலத்து அலரில் சேரும். அலர்னா மாலரை, செங்க செங்கமல மலரில் அந்த பிடையோடு சேர்ந்து இருக்கிறது அன்னம். அவ்வளோதான், ஒன்றும் ஸ்பெஷலாக அர்த்தம் இல்லை. கொஞ்சம் செங்கால் அன்னம் திகழ் தன்பனையில் பிடையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. அந்த குறுங்குடி யாரோட ஊர்? துங்கார் அரவத்திரை வந்து உலவ. துங்கார்னா நீளமான அலைகள், அதெல்லாம் விடாமல் அடிச்சுட்டே இருக்கிற அலைகள் தான் திரைனா அலைகள். துங்கார் அரவத்து சத்தம், அரவன்னா சத்தம் போடுறது. துங்கார் அரவத்திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும். அழகான பாம்பனையில் துயில்கிறான் சுவாமி, அதான் பொங்கார். பொங்கார் அரவில், அளவுன்னா இந்த இடத்துல பாம்பு. பொங்கார் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும். இந்த குறுங்குடி அந்த ஆசாமியோட ஊர் போல இருக்கே அப்படின்னு நாம் அர்த்தம் பண்ணலாம். படிக்க முடியுமா? கஷ்டம் இல்லை. துங்கார் அரவத்திரை வந்துலவ தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும் செங்கால் அன்னம் திகழ் தன்பனையில் பிடையோடும் பொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. வாழக் கண்டோம் வந்து காண்மீன் தொண்டீர்கள் கேழல் செங்கண் மாமுகில் வண்ணர் மருவுமூர் ஏழைச் செங்கால் இன் துணை நாரைக்கு இறை தேடி கூழை பார்வை கார்வயல் பேயும் குறுங்குடியே. வாழக் கண்டோம் வந்து காண்பின் தொண்டீர்கள். இந்த பெருமாளை சேவிச்சு நாங்கள் எவ்வளோ சௌக்கியமாக இருக்கோம், வந்து பாருங்கோ அப்படின்னு சொல்கிறோம். புரிஞ்சுங்களா? வாழ கண்டோம்னா எவ்வளோ சௌகரியமாக இருக்கும். வாழ கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள் கேழல் செங்கண் மாமுகில் வண்ணர் மருவுமூர். கேழல்னா வராகமாக வந்த பெருமாள்ல இணை ஈடு இணை இல்லாத பெருமாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கேழல் செங்கண் மாமுகில் வண்ணர் மருவுமூர் அர்த்தம் புரியுது. அவர் இருக்கிற ஊர், அந்த ஊர் எப்படி இருக்கு? ஏழை செங்கால் ஏழை செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி கூழை பார்வை கார் வயல் மேயும் குறுங்குடியே. இந்த ஏழை செங்கால் இந்துணை நாரைக்கு அப்படின்னா தன்னுடைய படைக்கு, தன்னோட பெண் நாரை அவ்வளோ புத்திசாலியாக இருக்காது, சுலபமாக இறைகளெல்லாம் பிடிக்க முடியாது. அதனால் அப்படி எழுதார். ஏழை செங்கால்னா பல பலவீனமான அர்த்தம் புரிஞ்சுக்கோ. ஏழை செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி, அதுக்கோ சாப்பாட்டை தேடுறது எது பெரிய நாரை, அதை கூழை பார்வை. கூழை பார்வைன்னா ஒரு கூர்மையான பார்வை, புத்திசாலித்தனமான பார்வை, எப்போ ம பிடிக்கலாம் மீனை அப்படின்னு இருக்கிற பார்வை. கூழை பார்வை கார்வயல் மேயும். கா கார்வயல்லாம் கருமையான வயல் அப்படின்னா பலம் நிறைந்த வயல் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். கார்வயல் மேயும் குறுங்குடியே. கஷ்டமெல்லாம் படிக்கலாமா? வாழக் கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள் கேழல் செங்கண் மாமுகில் வண்ணர் மருவுமூர். ஏழை செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி கூழை பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே. சிர முன் ஐந்தும் ஐந்தும் சிந்தச் சென்று அரக்கன் உரமும் கரமும் துணித்த உரவனூர் போலும் இரவும் பகலும் ஈந்தேன் முரல மன்றெல்லாம் குரவின் பூவேதான் மணனாரும் குறுங்குடியே. சிர முன் ஐந்தும் ஐந்தும், முன்ன முன்னொரு காலத்தில், சிரம்னா ஐந்து, சிரம்னா அவனுடைய தலைகள், ஐந்தும் ஐந்தும் ராவணனுடைய தலையை சொல்ற. சிர சிர முன் ஐந்தும் ஐந்தும் சிந்த சென்று சிலங்கைக்கு போய், அர்த்த சாதாரண உங்களுக்கு புரியுது. அரக்கன் உரமும் கரமும் துணித்த உறவனூர் போலும், அவனுடைய கைகளையும் அவனுடைய வீரத்தையும் அழித்தான் ராமன். அதை சொல்றார். அவனும் வீரமானவன் உறவனூர். அர்த்த கஷ் கஷ்டமில்லை. சிர முதல்ல நன்னா புடிச்சுக்கோங்க. சிர முன் ஐந்தும் ஐந்தும் நன்னா படிங்க. சிர முன் ஐந்தும் ஐந்தும் சிந்த சென்று அரக்கன் உரமும் கரமும் துணித்த உறவனூர் போலும் இரவும் பகலும் ஈன் தேன் முரள. இரவும் ராத்திரி பகல் அர்த்தம் புரியுறது. ஈன் தேன்னு போட்டிருக்காங்க, தேன் இல்லை, அது தேனை உண்கின்ற வண்டுகள் முரள, அதெல்லாம் சத்தம் போட்டு. இரவும் பகலும் ஈன் தேன் முரள மன்றெல்லாம் குரவின் பூவேதான் மணனாரும் குறுங்குடியே. இந்த குருவுங்கிற மரம் மலர்ல இருக்கிற வாசனைகள் எப்பொழுதும் அடிச்சுட்டு இருக்கிற குறுங்குடி.
படிக்க முடியுமா? சிர முன் ஐந்தும் ஐந்தும் சிந்த சென்று அரக்கன் புறமும் கரமும் துணித்த உறவனூர் போலும் இரவும் பகலும் ஈந்தேன் முரல மன்றெல்லாம் குறவின் பூவேதான் மணனாரும் குறுங்குடியே. இந்த மூணாவது நாயனை இப்படி சேர்த்து படித்தா நன்னா இருக்கும். மன்றெல்லாம் குறவின் பூவே தான் மணனாரும் குறுங்குடியே அப்படின்னு அர்த்தம் வந்தோம். அடுத்த மாசரம் போலமா கவ்வை களிற்றும் கவ் கவ்வை களிற்று மன்னர் வாழ கலிமான் தேர் ஐவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலும் மைவத்தி மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள் மொழியொப்பான் கொவ்வை கனிவாய் கிள்ளை வேசும் குறுங்குடியே. கவ்வை களிறு கவ்வை களிற்று, கவ்வைன்னா சத்தம் போட்டுட்டே இருக்கிற களிறு. உறவர் கவ்வை என் செய்யும்னு நம்மாழ்வார் எழுதுவார். புரிஞ்சால? கவ்வைனா வெற்று பேச்சுன்னு அர்த்தம். இந்த இடத்துல புரியாத சத்தம் கவ்வைன்னு புரியும். சத்தம் போட்டுட்டே இருக்கிற கவ்வை களிற்று மன்னர் வாழ கலிமான் தேர் ஐவர்க்காய், அழகிய தேரை ஓட்டினான் பார்த்தசாரதியாக. அதை சொல்ற ஐ என்ன கலிமான் தேர் ஐவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலும். பாரத போரில் உய்த்தான் நடத்தினான் அந்த தேரைன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். திருப்பிடிக்கிற கவ்வை களிற்று மன்னர் வாழ கனிமான் தேர் ஐவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலும் மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள், அழகான கண்கள், அதில் மை வேற வச்சுட்டு இருக்கா பொம்மை நாட்டுகள், அவ்வளோ அழகா இருக்கா. மை வைத்திலங்கு மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள் மொழி ஒப்பான். அவர்களை மாதிரி பேசணுமா, அவர்களுடைய குரல் மாதிரி அவர் பேசுகிற மாதிரி பேசணும். மொழி வைப்பான் என்ன பண்ணுறது, இதெல்லாம் சொல்றது. கொவ்வை கனிவாய் கிள்ளை, அங்குள்ள கொவ்வை கினிமா கிள்ளைனா கிளி, இந்த கிளி வந்து அந்த ஊரில் இருக்கிற பெண்கள் மாதிரி பேச ஆட ஆசைப்படுறதான், அதான் வேற ஒன்றும் இல்லை. எவ்வளோ கற்பனை பாருங்க. அவருக்கு திருமங்கையாழ்வார் பெருமாளை விட்டார், ஊரை எப்படி எழுதுறார் இவ்வளோ அழகா, புரிஞ்சுங்களா? என்ன தமிழ் எழுதியிருக்கார் பாருங்க, என்ன எழுதியிருக்கார்? மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள் மொழிவை மொழி ஒப்பான் கொவ்வை கனிவாய் கிள்ளை பேசும் குறுங்குடியே. வந்து இருக்கிற கிளிகள்லாம் பெண்கள் மாதிரி பேசும் நமக்கு புரிஞ்சுக்கலாம். படிக்க முடியுமா? கவ்வை களிற்று மன்னர் பாழ கலிமான் தேரை வர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலும் மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள் மொழி ஒப்பான் கொவ்வை கனிவாய் கிள்ளை பேசும் குறுங்குடியே. அஞ்சு பாசுரம் ஆயிட்டு.